திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
கடந்த ஜூன் 13ஆம் தேதியன்று குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் நுழைந்தார். நவகிரகங்களில் மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வீரம், தன்னம்பிக்கை உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக திகழ்ந்து வருகின்றார். குரு பகவான் ராசி மாற்றம் மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்போது ரோகிணி நட்சத்திரத்தில் மாறியிருப்பதால் எந்தெந்த ராசிகளுக்கு இது தாக்கம் செலுத்தும் என்பதை பார்க்கலாம். மேஷம், இந்த குருவின் நட்சத்திர பெயர்ச்சியால் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கப் போகின்றது. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பல வழிகளில் இருந்து பணம் உங்களை தேடி வரும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிரிகளால் ஏற்பட்டு வந்த சிக்கல் அனைத்தும் குறையும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. மிதுனம், குரு பெயர்ச்சியால் நன்மைகளை கூடுதலாக பெறும் ராசிகள் இவர்கள்தான். உங்களுக்கு நன்மைகளை வழங்க உள்ளது. பணவரவில் எந்த குறையும் இருக்காது. நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். புதிய வேலையை தொடங்கினால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரை கஷ்டப்பட்டு இருந்தால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் முடிவடையும். கடகராசி, அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கப் போவது உங்களுக்கு தான். குரு பகவான் பெரிய அளவிலான செல்வத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மேன்மையை பெற்றுத்தரும். பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.